பிரம்மா இருக்கிறாரு, சரஸ்வதி, நடுப்பகுதியில் மகாலட்சுமி, மகாவிஷ்ணு இருக்கிறாங்க. நுனிப்பகுதியில சிவபெருமானும் அந்த ஆதிபராசக்தி.
இருக்கு. ஒரு பத்தெல்லாம் வாங்கிட்டு வந்துக்க பாப்பா. சாமி, ஊதி விடு.
இருண்ணே, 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 இருண்ணே.
இதே மாதிரி நீங்க வீட்டுல செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு இறைவன் அருள் பாலிப்பார். இப்போ உங்க முன்னாடி மஞ்சள் பிள்ளையார் ஒண்ணு இருக்கு. பூஜை பண்ண போறீங்க நீங்க. இப்போ விநாயகர் பெருமானை மனசார உங்களுக்கு இந்த வருஷம், ஏன்னா நீங்க எங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு நீங்க கொடுக்கல, சுருக்கமாக முடிக்க போறோம். உண்மையை சொல்லணும்னா அதுதான் நடக்கும்.
ஆமா, எதுக்கு சொல்லணும்? அங்கதான் காமிச்சேன். அந்த கவிதை எடுத்து காமிச்சேன்.
வீட்டுல விளக்கேற்றி வழிபட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் 21 நாளுக்குள்ள கட்டாயம் நிறைவேறும். அதாவது மனதை ஆதிபராசக்தி கோயிலே நம்ம புடிச்சு வச்சிருக்கோம். உண்மையிலே உங்க பிரார்த்தனை உண்மையா இருந்தா உங்க முன்னாடி கணபதி அரூப நிலையில ஏத்த குலசாம்பிராணி தூபம் இங்கினி முகத் தந்தோம் எழில்மிகு தேவதேவா. நம்ம ஏற்றிருக்கோம். இந்த ஐந்து விளக்குகளையும் நம்முடைய குலதெய்வம் விநாயகரை, இஷ்ட தெய்வம் நம்ம காலம். ஓம் ஜெயாய நமோகம், ஓம் கௌரியை நமோகம், ஓம் சாகம்பரிய நமோகம், ஓம் சண்டியை நமோகம், ஓம் குண்டல்ய நமோகம்.